ஓகே,
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ உங்களுக்கு என்ன காட்ட போகிறோம் அப்படின்னா முருங்கை மரம்,
கரும்பு முருங்கை
கரும்பு முருங்கை. இந்த
ஃபோன் ஒரே நிமிஷம்.
மரம் நட்டு 65 நாள் ஆயிருக்கு. நான் கண்ணாக தான் நட்டோம்.
ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோவில் போட்டிருந்தோம்.
இது
இது எப்படி காய்க்குது என்னன்றதை உங்களுக்கு போக போக காட்டுறோம். நாங்கள் இப்போ தான் வந்து அந்த கரும்பு முருங்கை 100 மரம் வாங்கி நட்டுருந்தோம் சொல்லியிருந்தோம் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்திருப்பீங்க.
இங்கே பாருங்கள், மொட்டு விட்ருக்கு பாருங்க.
ம்
உங்களுக்கு தெரியுதா? ஆ, தெரியுது தெரியுது.
ம்
பாருங்கள், இந்த மரத்தில் எல்லா மரத்துலேயும் மொட்டு விடல. இந்த மாதிரி ஒரு சில மரத்தில் கொஞ்சம் பெரிய,
விட்டுருக்கு விட்டுருக்கு, எல்லா மரத்துலையும் விட்டுருக்கு, எல்லா மரத்துலையும் தான் விட்டுருக்குப்பா.
ஒரு சில மரம் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது.
ஓகே.
எல்லா மரத்துலேயும் விட்டுருக்கு மொட்டு. இந்த வெங்காயம் வந்து வெங்காயம் நடுறதுக்கு வெங்காயம் நட்டு 5 நாள் சென்று இந்த மரம் நட்டோம்.
ஸோ இந்த சைடு
இங்கே பாருங்கள், வெங்காய பயிரை ஃபுல்லாக ஒரு நிமிஷம் பேக் கேமரா.
வெங்காயம்லாம் வச்சிருச்சு.
வெங்காயமெல்லாம் வச்சு இந்த உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், வெங்காயமெல்லாம் வச்சு வெங்காயம் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை விலை கம்மியாக இருக்குங்க.
கிலோ 10 ரூபாய்க்கு சொல்கிறாங்க.
இங்கே செல்லை பார்த்து கேமரா போய் என்னையும் பார்க்காத நீங்கள்.
வா, உன்னைய பார்க்குறேன்.
ஓகேங்களா? இது பாருங்கள், இதை கிலோ 10 ரூபாய்க்கு வைக்கிறனால நாங்கள் வந்து இதை பற்றை போட்டு வைக்கலான்ட்டு இருக்கோங்க. ஸோ வெங்காயம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்குன்னு பாருங்கள்.
இந்த இதுதான் வெங்காயம்.
ஸோ பார்த்துக்குங்க எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். கூட நான் பார்க்குறது நல்லா தெரியுதான்னு, நல்லா தான் தெரியுது.
நல்லா தான் தெரியுது,
நல்லா ஃபோக்கஸ் பிரைட்டு கொஞ்சம் வச்சு கொடுப்பாருப்பா, எனக்கு தெரியல. சரி ஓகே ஓகேங்க, சாரிங்க.
ஃபுல்லாக தான் இருக்குது
ஓகேங்க, இதாங்க வெங்காயம்.
வெங்காயம். இதுதான்.
வெங்காயம் நாளைக்கு இங்கே பாருங்கள், இப்படி காட்டினா நல்லா தெரியுதுப்பா.
இப்படி இப்படி இங்கே இப்படி இப்படி இங்கே நான் பிடிக்க, நீ வீடியோ
ம் ம் தெரியுதுங்களா? பற்றை போட்டு வைக்க போகிறேங்க வெங்காயத்தை.
பாருங்க.
ஓகே, 70 நாள். ஸோ
கரெக்டாக 70 நாள் ஆயிடுச்சு இன்னையோட.
70 நாளில் வந்து அறுவடை பண்ணிவிட்டு கரெக்டாக பாருங்கள், கரெக்டாக 69 நாள் வருது.
டிசம்பர் 15 அன்னைக்கு நட்டோம்.
ஸோ அதில் 31 நாள் 70 நாள் கரெக்டுக்கு 70 நாள் ஆயிடுச்சுங்க.
கரெக்டாக 70 நாள். ஒரு நாள் இதெல்லாம் எடுத்து முடிக்கிறப்ப இன்னொரு 5 நாள் ஆயிரும்.
ஓகே ஓகே, இந்த சைடு பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து கத்திரிக்காய் செடி நட ஆரம்பிச்சிட்டோம் பாருங்கள்.
கத்திரிக்காய் செடி வெங்காய காட்டிலே அப்படியே வச்சுட்டோம். ஒரு நிமிஷம் பேக் கேமராவில் காட்டணும். நட்டு ஒரு வாரம் வந்திருக்கு, தெரியுதுங்களா?
ஸோ அங்கே பார்த்துக்குங்க, இந்த நட்டாச்சு. இது வெங்காயத்தை எடுத்துகிட்டு இதிலே அப்படியே அதிலே கத்திரி செடி நாங்கள் நட்டு விட்டோம். ஸோ இந்த சைடு இதையும் எடுக்க போகிறோம். இது இதோட இந்த எடுத்துருவோம். இதை எடுத்து நாங்கள் வந்து பட்டறை போட்டு ஓகேங்க.
ஓகே, உங்களுக்கு அடுத்தடுத்து இதே இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அந்த முருங்கைக்காட்டை பற்றி.
முருங்கைப்பூ. ஸோ முருங்கைப்பூ வந்து எடுத்துட்டோம். இப்போ தான் உரிச்சிருக்கோம். டெய்லியும் எடுத்துகிட்ருக்கோம். டெய்லியும் பார்சல் அனுப்பிகிட்டே தான் இருக்கோம். ஸோ எங்களுக்கு கொஞ்சம் பத்த மாட்டேங்குது, டைம் கிடைக்க மாட்டேங்குது உங்களுக்கு அனுப்புறதுக்கு. பூ பறிக்கிறதுக்கும் டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ கஸ்தூரி வீட்டில் தான் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன்.
ஓகே, வேறு என்ன?
வேறு அவ்வளோதான்.
ஓகே, வெங்காயம் வச்சாச்சு. வச்ச நைட்லேருந்து வச்ச அன்னைக்கு எடுத்தோம். அப்புறம் உரம் ஒரு டைம் போட்டிருந்தோம், எடுத்தோம். அப்புறமா களை எடுத்தப்போ ஒரு டைம் போட்டிருந்தோம். இப்போ வந்து இதை அறுவடை பண்ணுறோம். இப்போ ஒரு டைம் போட்டிருந்தோம். ஸோ 70 நாளில் வந்து வெங்காய பயிர் அறுவடை பண்ணிட்டோம் நாங்கள். ஓகேங்களா? கரெக்டு தானே?
யார் எந்தெந்த விவசாயம்லாம் 70 நாளில் வெங்காயம் இது எடுத்திருக்கீங்களோ அவங்க கொஞ்சம் கமெண்டில் சொல்லிடுங்க.
ஸோ ஓகே, 65 நாளில் கூட எடுக்கலாங்க. ஒரு சில பேர் எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நான் காய் வச்சிருச்சுன்னா எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எங்களுக்கு 70 நாள் ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள், நான் தாழை நல்லா பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. அறுவடை பண்ணலாம். ஓகேங்க.
பாய். இதான் சொல்லணும்னு சொல்லியாச்சு.
ஓகே, கரும்பு முருங்கை எப்படி காய்க்குதுன்னு உங்களுக்கு சொல்கிறேங்க. கருப்பாக இருக்கா இல்லை கரும்பு மாதிரி இனிப்பாக இருக்கான்றதெல்லாம் தெரியல. இது காய்ச்சிச்சுன்னா இது எத்தனை நாளில் காய்ச்சிருக்குன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறோம். இது எப்படி நான் எப்படி காய்ச்சிட்ருக்கேன்னு உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேங்க. ஓகே, அவ்வளோதானே?
ம், ஆ, ஓகே, பாய்.
Okay, பாய்.